Hi all, welcome to our channel Sridevi Rajashriram. Vinayagar Chaturthi வந்துட்டுருக்கு. நம்ம எல்லாருமே kolukattai எப்படி சாஃப்டாக செய்யலாம், அதே நேரத்தில் சுலபமான முறையில் செய்யலாம், விரிசல் வராமல் செய்யலாங்கிறத யோசிச்சுட்ருப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் அதுக்குண்டான சீக்ரெட் டிப் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி 3 வகையான பூரணம் நம்ம பார்க்குறோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம இன்றைக்கி கடையில் வாங்கின அரிசி மாவோ வீட்டில் திரிச்ச அரிசி மாவோ பயன்படுத்தலை, அரிசியை ஊற வச்சு பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, விரிசலும் வரல. 10 மணி நேரம் ஆனாலும் இந்த kolukattai இப்படி சாஃப்டாக தான் இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒரு 200 கிராமை நல்லா அலம்பிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. 2 மணி நேரம் ஊறின பச்சரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 200 கிராம் பச்சரிசிக்கு ஒரு 30 kolukattai தாராளமாக வரும். மிக்சி ஜாரில் சேர்த்ததை நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதை பேனில் சேர்த்துக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அதை நல்லா வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. வடிகட்டுறனால அடியில் ஏதாவது தங்கியிருந்தாலும் இந்த மாதிரி ஃபில்டர் ஆகி வந்துடும். இப்போ நம்ம 3 கப் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு கிளற ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்கள், ஒரே மாதிரி இந்த மாதிரி சுற்றிட்டே வாங்க. அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு இந்த மாதிரி கிளறுங்கங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி கட்டியாக ஆரம்பிக்கும். கொஞ்சம் நேரத்தில் எல்லா மாவும் இந்த மாதிரி சேர்ந்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் கை விடாமல் அதே மாதிரி கிளறிட்டு வாங்க. இப்போ ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்தில் உங்கள் மாவு இந்த மாதிரி பந்து மாதிரி உருண்டு வரும். இப்போ நம்ம பூரணத்துக்கு உண்டான மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டு போட்டு 10 நிமிஷம் இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. உங்கள் மாவு நல்லா சாஃப்டாகி வரும். ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கையில் எண்ணெயோ தண்ணியோ தொட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்கள் மாவு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ உங்கள் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கையில் நெய்யோ எண்ணெயோ தொட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டி பாருங்கள்.
கார்னரில் எந்த இடத்துலையும் விரிசல் வரக்கூடாது. அப்போ நான் உங்கள் மாவுக்கு தண்ணி கரெக்டாக சேர்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் kolukattai செஞ்சாலுமே விரிசல் வராது. இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான பூரணம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு 1 கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி மொதல் தேங்காய் பூரணம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம 1 கப் தேங்காய் சேர்த்துருக்கோம்ல, இதை நல்லா நெய்யில் சேர்த்து வறுத்துக்கோங்க. 1 கப் தேங்காய்க்கு 3/4 கப் அளவு வெல்லம், அதில் 1/4 கப்புக்கும் குறைவாக தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லத்தை கரைக்கிறனால வெல்லத்தோட தூசி அதெல்லாம் வடிகட்டி வந்துடும். உங்கள்கிட்ட வெல்லம் நல்லா தூசி இல்லாமல் இருந்தால் அதை நேராகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்ச வெல்லத்தை இந்த மாதிரி வடிகட்டி தேங்காயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் தேங்காய்க்கு 3/4 கப் வெல்லம் சேர்த்துருக்கேங்க. இது கரெக்டான தித்திப்பில் இருக்கும். உங்களுக்கு குறைவாக வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் தூவிட்டு இதை நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. பாருங்கள், தண்ணியாக இருக்குது. இப்போ இதை தண்ணி வற்றி சுருண்டு இந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு பூர்ணம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1 கப் கடலைப்பருப்பை ஊற வைக்காமல் 2 விசில் விட்டு வேக வச்சு இந்த மாதிரி எடுத்து அதை கொர கொரன்னு திரித்து வச்சுருக்கோங்க. மிக்சி ஜாரில் நான் பல்ஸ் மோடில் வச்சு திரிச்சிருக்கேன். 1 கப் கடலைப்பருப்புக்கு 3/4 கப் வெல்லமும் 1/4 கப் தண்ணியும் சேர்த்து அதையுமே நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு, அதை ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. இப்போ 3/4 கப் கடலைப்பருப்பை நம்ம பல்ஸ் மோடில் திரிச்சிருந்தோம்ல, அதையும் நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சு எல்லாமே பண்ணுங்கள். இதுக்கு தேவையான அளவு ஏலக்காய் தூளுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா சுருண்டு அல்வா பதத்துக்கு வரும். இப்போ நம்ம கடலைப்பருப்பு பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் பூரணம், கடலைப்பருப்பு பூரணம் பார்த்துட்டோம். அடுத்து எள்ளு பூரணத்துக்கு ஒரு 50 கிராம் அளவு எள்ளு எடுத்துக்கோங்க. எள்ளை நல்லா பேனில் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரும். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு டைரெக்டாக அரைச்சிடாதீங்க, பல்ஸ் மோடில் வச்சு அரைங்க. அரைச்சிட்டு அரைச்ச எள்ளோடு சேர்த்து 1 கப் எள்ளுக்கு ஒரு 3/4 கப்புக்கும் 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கூடவே வெல்லம் சேர்த்துக்கோங்க. இல்லை ஈக்குவல் குவான்டிட்டிலையும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வெல்லம் சேர்த்தாச்சு. வெல்லத்தை பொடிச்சும் சேர்த்துக்கலாம், வெள்ளை பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட எள்ளு பூரணம் ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் கொழுக்கட்டைக்குள்ளே பூரணமாகவும் வைக்கலாம், எள் உருண்டைகளாகவும் உருட்டிக்கலாம். இப்போ நம்ம சுவையான எள்ளு உருண்டை ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம 3 வகையான பூரணம் இன்றைக்கி பார்த்துருக்கோம். எள்ளு உருண்டை பார்த்துருக்கோம், எள்ளு பூரணம் பார்த்துருக்கோம், தேங்காய் பூரணம் பார்த்துருக்கோம், கடலைப்பருப்பு பூரணமும் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஆற வச்சுருந்தோம்ல அந்த பூரணம்லாம் ரெடி ஆகிருக்கு. இப்போ மாவு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ மொதல் கையில் இந்த மாதிரி மாவை உருட்டி நம்ம பிள்ளையார் பண்ணிடலாம். நம்ம விநாயகர் ரெடி ஆயிட்டாரு. அடுத்து மாவை இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி கார்னரில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிகிட்டே வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் ப்ரெஸ் பண்ணாதீங்க, கார்னரில் மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், தொப்பி மாதிரி இருக்கும். இப்போ நடுவில் கட்டை விரல் ரெண்டையும் உள்ளே விட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிகிட்டே அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிருங்க. நம்மளுக்கு ஒரு கப்பு மாதிரி கிடைக்குங்க. இப்போ நம்மளுக்கு கப்பு மாதிரி வந்துருச்சு. எந்த இடத்துல அதிகமாக மாவு இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த இடத்துல கொஞ்சம் நல்லாவே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பூரணத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பூரணத்தை உருண்டையாக உருட்டி உள்ளே வைக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் பூரணம் நான் எடுத்திருக்கேன். கையில் ஒட்டலை பாருங்கள். அப்போ பூரணமும் கரெக்டான பதத்தில் இருக்குது. அதனால் ட்ரை ஆக்கி நீங்கள் கிளறிக்கோங்க. உருட்டி இந்த மாதிரி உள்ளே வச்சு இப்போ கார்னரை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ மேலே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி குடுமி மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மேலே எக்ஸஸ் ஆன மாவை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக பிடிச்சி விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு குடுமி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் பூரணம் மாதிரி தேங்காய் மாதிரி இருக்க ஷேப்பில் பண்ணிட்டோம். தேங்காய் பூரணத்தை உள்ளே வச்சு இப்போ நம்ம பூரணம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எந்த இடத்துலையும் விரிசலும் இல்லை. இப்போ இதே சிப்பி மாதிரி நம்ம வைக்கிறதுக்கு, சிப்பி ஷேப்பில் வைக்கிறதுக்கு நம்ம மாவை உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி தட்டிகிட்டே வாங்க. நம்ம தட்டுவோம்ல, தட்டையெல்லாம் தட்டுவோம்ல, அது மாதிரியும் நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். இல்லை கைட்டே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணியும் தட்டிக்கலாம். இப்போ தட்டுன மாவில் பூரணத்தை சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி உள்ளே வைங்க. உள்ளே வச்சுட்டு நடு பாகத்தை அமுக்கிடாதீங்க, கார்னரில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். நடுவில் நீங்கள் அமுக்கிட்டீங்கன்னா பூரணம் வெளியே வரும், அதே நேரத்தில் விரிசலும் வந்துடும். அதனால் கார்னரில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிகிட்டே வாங்க.
இப்போ நம்ம சிப்பி மெத்தட்லேயும் பண்ணிட்டோம். நான் இன்னொரு மாவையும் இந்த மாதிரி தட்டியிருக்கேன். சிலிண்டர் ஷேப்பில் நம்ம பூரணத்தை உருட்டியிருக்கேன். உருட்டி உள்ளே வச்சாச்சு. கார்னரில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறப்பையும் ரொம்ப லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள் எல்லாத்துலேயுமே. இப்போ நம்ம மாவெல்லாம் பூரண கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. இட்லி தட்டில் ஒரு வாழை இலை போட்டிருக்கேன். நீங்கள் எண்ணெய் தடவியும் சேர்த்துக்கலாம். இட்லி தட்டில் எண்ணெயோ இல்லை வாழை இலை போட்டோ நம்ம kolukattai ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதை இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. இதை இட்லி கொப்பரையில் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சா சுவையான டேஸ்டான சாஃப்டான வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய kolukattai ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.